கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னோட பேர் மெட்டில்டா. ஒரு சிறு சாட்சியை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு கர்த்தர் எனக்கு உணர்த்ததுனால அதை நான் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு பிரியப்படுறேன். கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, வசனம் கொடுத்துருக்கிறாரு. மீகா ஆறாம் வசனம் ஆறாம் அதிகாரம் அதில் எட்டாம் வசனத்தில், மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். இதுதான் அவருக்கு நம்ம கொடுக்குற வசனம். எப்படின்னா, இரக்கம் செய்து நன்மை செய்து வாழணும்னு நமக்கு அவர் கற்றுக் கொடுக்குறாரு. வேற எதுவுமே நம்ம அவர்கிட்ட நம்மக்கிட்ட இருந்து அவர் ஒன்றுமே எதிர்பார்க்கல. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாக. நான் இந்த கூடாஞ்சேரியில் ஒரு பதினேழு வருஷம் முன்னாடி கர்த்தர் எனக்கு இங்கே ஒரு இடத்த கொடுத்தாரு. அதில் ஒரு ஓலை வீடு கட்டுறதுக்கு கரண்ட் இழுக்கிறதுக்கெல்லாம் கர்த்தர் நிறைய உதவியெல்லாம் எனக்கு செய்தார். அப்போ நாங்கள் இருக்கும்போது அங்கே ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசு மதிக்கத்தக்க ஒரு பொண்ணு எனக்கு அறிமுகமானா. அவங்களுடைய அக்கா, மாமா, அம்மா, அப்பா, தம்பி எல்லாருமே நான் இருக்கிற தெருவில் என் பக்கத்து பக்கத்து வீட்டிலேயே அவங்க இருக்கிறாங்க. இந்த பொண்ணை இன்னொரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தோன்னா இந்த பொண்ணுக்கு சரியில்லாமனால அவங்க வீட்டுக்காரரை விட்டுட்டு போனதுனால ஒரு குழந்தையோடு தூக்கிக்கிட்டு எங்கள் வீட்டு சொந்தக்காரங்க கூட்டிகிட்டு வந்துக்கிறாங்க. வா, நான் உனக்கு ஏதாவது ஒரு வேலை வாங்கி தரேன் அப்படி சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. இந்த பொண்ணு வேலைக்கு போயிருந்தது. நைட் ஆகுனா எங்கள் வீட்டு வாசலில் ஒரு திருநகம் இருக்கும். அந்த திண்ணையில் அந்த குழந்தைய வச்சுட்டு அவள் படுத்துக்குவாள். அப்படி படுத்துட்டு இருக்கும்போது நல்லா ஒரு பழக்கமானதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு ஒரு மூணு வயசு இருக்கும். அவள் சொன்னால், ஆண்டி எனக்கு என் வீட்டோடு தங்கி வேலைக்கு கூப்பிடுறாங்க, ஆனால் அந்த குழந்தை இருக்கிறதுனால என்னை சேர்த்துக்க மாட்டேன்றாங்க, எனக்கு ஏதாவது ஒரு உதவி நீங்கள் செய்கிறீங்களா அப்படின்னு அந்த பாப்பா என்னை கேட்டா. அப்போ நான் உடனே ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காமல் ஒரு பாஸ்டருக்கு நான் ஃபோன் பண்ணேன். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஒரு பாப்பா குழந்தையோடு வந்திருக்கிறா, நீங்கள் ஏதாவது ஹெல்ப் உங்களால் பண்ண முடியுமான்னு நான் கேட்டேன். அவர் அடுத்த நிமிஷமே அவர் என்ன பண்ணார், அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபோன் பண்ணோடனே அவங்க அந்த குழந்தையும் அந்த தாயையும் கூட்டிகிட்டு வர சொல்லிட்டாங்க. உடனே அந்த பாஸ்டர் எனக்கு திருப்பி ஃபோன் பண்ணோன்னே நான் அந்த குழந்தையும் தாயையும் நான் கூட்டிகிட்டு அங்கே போனேன். அந்த பாஸ்டர் ஒரு ஒரு காப்பகம் தான். அவங்க அந்த பாஸ்டர் என்ன பிறகு அந்த பொண்ணுக்கிட்ட சட்டப்படி என்னெல்லாம் எழுதி வாங்கணுமோ எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டு அந்த குழந்தைய அவங்க வாங்கிக்கிட்டாங்க. அந்த குழந்தை எப்படின்னா இங்கே இருக்கும்போது யாருக்கிட்டையுமே போகாது. அந்த குழந்தை அவங்க அம்மா கிட்ட மட்டும்தான் இருக்கும். எங்கிட்ட இங்கே வந்து எங்கள் வீட்டு திண்ணையில் படுக்கும்போது கூட நான் நான் கூப்பிட்டா கூட எங்கிட்ட கூட அந்த குழந்தை வரவே வராது. அவங்க அம்மா விட்டு நவளவே நவளவே நவளாது. அப்படிப்பட்ட குழந்தை அங்கே போய் விட் நான் யோசித்தேன். ஆனால் அங்கே விட்ட உடனே அந்த பாஸ்டருக்கு ஒரு பொண்ணு ஒன்று வந்து அந்த குழந்த அந்த பொண்ணு வந்து பா அந்த குழந்தைய தூக்கி உடனே இடுப்பில் வச்சுக்கிச்சு. அங்கே இருக்கிற குழந்தையிலே அந்த குழந்த சின்ன குழந்தை. நாங்கள் விட்டுட்டு வந்துட்டோம். ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு அவங்க அம்மா போய் அந்த குழந்தைய பார்க்க போகும்போது அந்த குழந்தை அவங்க அம்மா கிட்ட வரமாட்டேன்னு சொல்லிடுச்சு. அவள் அழுதுகிட்டே போனான்னு பாஸ்டர் எனக்கு சொன்னார். அதோடு அந்த பதினேழு வருஷம் அந்த பதினஞ்சு வருஷத்து கதையை நான் சுத்தமாக மறந்துட்டேன். நான் அவங்க வீட்டாரும் என்கிட்ட விசாரிக்கல, இவன் நானும் அவங்கக்கிட்ட அதை பற்றி எதுவுமே பேசலை. இப்போ சமீபத்தில் அந்த பாஸ்டர் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை எனக்கு வந்தபோது அவர் சொன்னார், அந்த பாப்பாவை என்கிட்ட செல்லில் காட்டினார். அவ்வளோ அழகாக இருக்கிறா, பதினேழு வயசாகுது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறான் அந்த குழந்தை. கர்த்தர் பாருங்கள், திக்கற்றவர்களையும் பரதேசிகளையும் விதவைகளையும் அநாத குழந்தைகளையும் அவர் ஆதரிக்கிற தேவனாக இருக்கிறார். அந்த அந்த குழந்தைக்கு நான் ஒரு சிறு ஒரு துரும்பாக கர்த்தர் என்னை எடுத்து பயன்படுத்தினாருன்னு நான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த குழந்தைய செல்லில் பார்க்கும்போதோ, அவள் சயின் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறான்னு அவர் சொன்னபோதோ, நான் ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் ரட்சிக்கப்பட்டேன். என்னுடைய ரட்சிப்பின் அனுபவத்தை நாங்கள் உணர்ந்தேன். ஏன்னா என்னாலையும் ஒரு குழந்தைக்கு கர்த்தர் என்னை ஒரு துரும்பாக எடுத்து பயன்படுத்தி அந்த குழந்தைக்கு ஒரு உதவி செஞ்சு இன்றைக்கி அந்த குழந்தை வளர்ந்து ஒரு பதினேழு வயசு இருந்து ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிற அளவுக்கு அந்த கர்த்தர் அந்த குழந்தைக்கு ஒரு காரியத்தை செய்திருக்காருன்னு நினைக்கும் போது, அதை விட ஒரு கிறிஸ்தவலா ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு மகளா எனக்கு வேறு என்ன சந்தோஷம் இந்த உலகத்தில் இருக்க முடியும். அதுதான் சொல்கிறார், மனுஷனே நன்மையை செய்யின்னு தான் நம்ம சொல்லி கொடுக்குறாரு. நன்மை தீமை இன்னதென்று உணர்ந்து நம்ம செயல்படணும். நம்ம மறைமுகமாக ஜெபம் பண்ணுறோம், அந்த அந்த அந்தரங்கத்தை நோக்கி ஜெபம் பண்ணுங்கன்னு பிதா நமக்கு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி நீ வந்து வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாதபடி உதவி செய்துன்னு சொல்லி எழுதியிருக்காரு. அந்த உதவிகள் வந்து என்ன பண்ணும், ஒரு மரமாக நல்ல மரமாக வளரும் போது அதை நம்ம பார்க்குறதுக்கு கர்த்தர் நம்ம கிருபை செய்கிறாரு. இன்றைக்கி அந்த பிள்ளை ஒரு நல்ல மரமாக, ஒரு அடைக்கலமாக, ஒரு பாதுகாப்பாக ஒரு இடத்துல இன்றைக்கி வளருதுங்கும் போது அது எவ்வளோ ஒரு கர்த்தருடைய நாமம் அதில் மகிமைப்படணும். நம்ம அந்தரங்கமாக பண்ணுற ஒவ்வொரு ஜபங்களுக்கும் கர்த்தர் வெளியரங்கமாக பதில் கொடுப்பாரு. நம்ம அந்தரங்கமாக செய்கிற ஒவ்வொரு தானம் தர்மங்களுக்கும் கர்த்தர் இப்படி தான் அந்த பிரதிபலன் நம்ம காண நமக்கு கிருபை செய்வார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமேன், அல்லேலூயா.